Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் குட்டீஸ்க்கெலாம் பிடிச்ச ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். அதுக்கு நான் ஆறு ஸ்லைஸ் அளவுக்கு ப்ரெட் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ப்ரெட்டை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்து வச்சு அதில் இது மாதிரி சின்ன பவுல் இருந்ததுன்னா அதால் அழுத்தி ப்ரெஸ் பண்ணி எடுங்க. நல்லா ரவுண்டாக கட்டாகி வரும். பாருங்கள், நல்லா வட்டமாக ஈஸியாக கட் பண்ணி எடுத்தாச்சு பவுலை வச்சு. இதே மாதிரி மீதம் உள்ள ப்ரெட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ப்ரெட்டு துண்டை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. அதை மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ ஆறு ஸ்லைஸ் ப்ரெட்டையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை கட் பண்ணி எடுத்துக்கங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ரெண்டு சீஸ் எடுத்திருக்கேன். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கிது. இதை துருவி எடுத்து சேர்த்துக்கங்க. மிக்சிங் பவுலில் கிரேட்டரில் இது மாதிரி துருவி எடுத்து சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளக்ஸ் சேர்த்துக்கங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட கால் டீஸ்பூன் சாட் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுத்து. இப்போ ப்ரெட்டு மேலே தடவுறதுக்கு ரெட் சில்லி சாஸும் ஒயிட் சாஸும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி ப்ரெட்டு மேலே தடவிக்கங்க. கட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டு துண்டு மேலே பரவலாக தடவிக்கங்க. இது மாதிரி தடவின பிறகு இப்போ இதில் நம்ம கலந்து வச்ச ஸ்டஃபிங்கை மேலே அப்படியே ஃபில் பண்ணிக்கங்க. இது மாதிரி ஓரங்கள் போகாமல் நடுவில் மட்டும் வச்சுடுங்க. எல்லா ப்ரெட்டு துண்டுலுமே இது மாதிரி வச்சு எடுத்துருங்க. இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு பேனை சூடு பண்ணிக்கங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் நல்லா சுற்றிரும் பரவலாக தடவிட்டு இப்போ ஃபில் பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டு பீசஸை எல்லாத்தையுமே வரிசலாக அடுக்கிடுங்க. இது மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு அடுக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு இதை அப்படியே மூடிடுங்க. ரவுண்டாக இது மாதிரி அடுக்கிட்டு அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். பாருங்கள், சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி சூப்பராக கமகமன் மினி பீஸா ரெடி ஆகிடுத்து.
இதை அப்படியே எடுத்து பிளேட்டில் வச்சிங்கன்னா போதும், பார்த்ததுமே குட்டீஸ் எல்லாருமே எடுத்து சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கெல்லாம். சூப்பராக இருக்கும். ப்ரெட்டை வச்சு மினி பீஸா வீட்டிலே ஈஸியாக செஞ்சு கொடுங்க. இனி கடையில் போய் அதிக காசு கொடுத்து வாங்காதீங்க. சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள், அடியில் பொன்னிறமாக செவந்திருக்கு, மேலேயும் சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி நல்லா ஸ்வீட் கார்ன் எல்லாத்தோடையும் நல்லா ஒட்டி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
இது.
மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பத்து கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.